வெறும் இந்த இருபத்தெட்டு நாள் மட்டும் எனக்கு கொடுங்க எனக்கு கொடுங்கன்னா நான் உடனே உங்களை ஆசிரமத்துக்கு வந்துருங்கலாம் கூட கூப்பிடல அப்படி வந்திருக்க முடிஞ்சா வாங்க கைலாசா திருவண்ணாமலையோட கதவுகள் திறந்தே இருக்கின்றன ஜனவரி ஒன்றாம் தேதியிலிருந்து முப்பத்தொன்னாம் தேதி வரைக்கும் இலவசமாக பரமசிவசேனை நிகழ்ச்சி நடக்குது உணவு தங்குமிடம் வகுப்புகள் அனைத்தும் இலவசமாக கொடுத்து வகுப்பு கொடுக்குறேன் அது அஞ்சு லட்சம் ரூபா பெருமானுடைய ப்ரோக்ராம் இலவசமாக கொடுக்குறேன் அது ஒரு பக்கம் ரெண்டாவது இந்தியா முழுக்க யாத்திரை பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு பரிவராஜ யாத்திரையா போகணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு மாத வகுப்பையும் இலவசமா கொடுத்து அஞ்சு லட்சம் ரூபா பெருமானமுடைய வகுப்பையும் இலவசமா கொடுத்து நீங்க யாத்திரை போறதுக்கு குறைந்த பட்சம் ஒரு லட்சமாவது ஒவ்வொருவருக்கும் செலவழிக்கின்றேன் நீங்க பல்வேறு ஸ்பிரிச்சுவல் ஈகோ சிஸ்டம் எல்லாம் பார்த்து வாழ்க்கையை புரிந்து கொள்வதற்காக இல்லையா வாழ்க்கையை அறிந்து கொள்வதற்காக வாழ்க்கையில் மலருவதற்காக நல்லா புரிஞ்சுக்கோங்க இந்த இருபத்தெட்டு நாள் மட்டும் நீங்க கைலாச திருவண்ணாமலைக்கு வர முடியலைனாலும் வீட்டில் இருந்தபடியே ஆகுது இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க உங்களுக்குள்ள என்ன ரியாக்ஷன் நடந்தாலும் உங்களை பத்தி நீங்க பாஸ்ட் உங்களை பத்தி நீங்க வச்சிருக்கிற கருத்துக்கள் வலிகள் வேதனைகள் துக்கங்கள் எதை நினைச்சா இமீடியட்டா ரியாக்ட் பண்றீங்களோ கொந்தளிச்சு வடிச்சு விடறீங்களோ அவை எல்லாவற்றையும் சாட்சியா பாருங்க யாரை பார்த்தா ட்ரிகர் ஆகிறீங்களோ எந்த நிகழ்வு எந்த நபர் எந்த சூழல் எந்த வார்த்தை எந்த எண்ணம் உங்களை கொதிக்க செய்கிறதோ ஸ்டெபிலைஸ் பண்ணிடுதோ அவைகள் எல்லாவற்றையும் சாட்சியாக பாருங்கள் நீங்க எந்த துறையில் இருந்தாலும் மிகப்பெரிய வெற்றி அடைவீர்கள் அதற்கு நான் பொறுப்பு சமாதி மனப்பழக்கம் வேற ஒண்ணுமே இல்லைங்க இதுல ஒண்ணும் கம்ப சூத்திரமோ இயலாததோ சாத்தியமில்லாததோ மூடி மறைக்க வேண்டியதோ மிகப்பெரிய ரகசியமோ ஒண்ணுமே இல்லைங்க சமாதி மனப்பழக்கம் வேணும்னா ஒரு பெரிய பேப்பர்ல எழுதி பெட்ரூம்ல ஓட்டிக்கோங்க ஆபீஸ்ல ஓட்டிக்கோங்க சமாதி மனப்பழக்கம்